அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பொன்னான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த செவ்வாய் பெயர்ச்சியாக இனி கேதுவை விட்டு விலகும் செவ்வாயின் அமைப்பால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திலிருந்து விலகி மிகவும் வலுவாக ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் நுழைகிறாருங்க. இது நிச்சயமாக விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தகரமும் தங்கமாக மாறக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறது. பொதுவாக கன்னிராசிக்குள் செவ்வாய் செய்வது கடலும் வற்றும் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில கேதுவை விட்டு விலகி யோகஸ்தானத்தில் அமர்வதால் பல நல்ல மாற்றங்களும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கொடுக்கல் வாங்கலில் உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் சீராகும். எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் முதலீடுகளை அதிகரித்தல் மற்றும் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விலகி சென்ற உடன்பிறப்புகள் மீண்டும் இணைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. மோட்சக்காரகனை விட்டு விலகுவதால் மங்களகரமான பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான இனிமையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேசராசிக்காரர்களுக்கு.